இன்னைக்கு நம்மளுடைய SM trending டாபிக்ஸ்ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 2025 ஆகஸ்ட் மாதம் மனோன்மணியம், அதாவது நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா நடந்துச்சு. இந்த பட்டமளிப்பு விழால பட்டத்தை அளிக்க வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆளுநர் ரவி அவர்கள். இந்த நேரத்துல நிறைய மாணவ மாணவிகள் பட்டத்தை வாங்கிக்கிட்டாங்க. ஒரே ஒரு மாணவி மட்டும் பட்டத்தை வாங்க வரும்போது அந்த பட்டத்தை ஆளுநர் ரவி அவர்கள்ட்ட கொடுக்காம பக்கத்துல இருந்த துணைவேந்தர்கிட்ட கொடுத்து வாங்கினாங்க. அப்போ எல்லாரும் துணைவேந்தர் என்ன நினைச்சாருன்னா, அந்த பொண்ணு தெரியாம நம்ம கிட்ட கொடுக்குதோன்னு சொல்லி ஆளுநர் என்ன இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு சொல்றாங்க, நான் தெரிஞ்சுதான் கொடுக்குறேன்னு சொல்லி துணைவேந்தர் கிட்ட அந்த பட்டத்தை வாங்குறாங்க ஆளுநரை அவமதிச்சு. அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே நம்மளுடைய சிஎம் அவர்கள் இருக்காங்க, எவ்வளவு மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் ஏன் அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கணும்? இனி வந்து பட்டமளிப்பு விழா அந்த மாதிரி வச்சீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல உள்ள பிலோடு சிஎம் இருக்காங்க, இவங்களை வச்சு கொடுங்க, நம்ம எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமா நான் இருக்கணும்னு நினைச்சேன், அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, எல்லாருமே வந்து எப்படி தைரியமா அந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றாங்க. அந்த பொண்ணு கிட்ட நீங்க பொலிட்டிஷியனா இருக்கீங்களா ஏதாச்சும் கேட்குறீங்க போது அதுக்கு சொல்றாங்க, நான் இல்ல, நான் வந்து ஒரு கம்பெனில, பிரைவேட் கம்பெனில சீனியர் மேனேஜரா இருக்கேன். அவங்களோட ஹஸ்பண்டை பத்தி கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து நாகர்கோவில் மாநகராட்சியில டிஎம்கேல துணை செயலாளரா இருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. இதற்கு மக்கள் தரப்புல பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க புருஷன் வந்து டிஎம்கேல இருக்கிறதுனால அந்த இன்ஃபுளுன்ஸ்க்காக வந்து இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இதை எதிர்த்து தூத்துக்குடியை சேர்ந்த ஒருத்தர் வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு இதை பத்தி விசாரிச்சுட்டு நீதிபதிகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆளுநரே அவமதிச்சதை வந்து கண்டிப்பா வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வழக்கினுடைய விசாரணை டிசம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த பெண்ணினுடைய பட்டத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய டிசம்பர் 18ஆம் தேதி தெரிய வரும் இந்த பெண்ணினுடைய பட்டத்தை வந்து ரத்து பண்றாங்களா இல்ல மன்னிப்பு கோர வைக்கிறாங்களா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த இவ்வளவு பெரிய ஒரு மேடையில ஆளுநர் அவரை வந்து அவமதிச்சது ரொம்பவும் பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல நீதிபதிகள் பேசியிருக்காங்க. இவ்வளவு படிச்சிருந்தோம் அந்த மாணவிக்கு அறிவில்ல, ஒரு மேடையில ஒரு படித்த ஒரு ஆளுநரை வந்து எந்த மாதிரி மதிக்கணும் இவங்களுக்கு தெரியல, படிச்ச இந்த பட்டம் வந்து பிறதுக்கு இந்த பொண்ணுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தரப்புல பேசப்பட்டு வராங்க. படித்தும் படிக்காத மாதிரி நடந்திருக்காங்க அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை பத்தி மக்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. டிசம்பர் 18 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.